மகர லக்னத்திற்கான அவயோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ மகர லக்னத்திற்கான அவயோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம சூரிய பகவானை பார்ப்போம். இந்த சூரியன் இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வர்றதுனால இந்த சூரியன் உங்களுக்கு லக்னத்தில் இருப்பது அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. அதே மாதிரி எட்டாம் அதிபதி ஆறாவது வீட்டில் உட்கார்றதும் அந்தளவுக்கு நல்ல அமைப்பு கிடையாது. ஆனால் இங்கே பன்னெண்டாவது வீட்டிலேருந்து குரு ஆறாவது வீட்டை தன்னோட ஏழாவது பார்வையாக பார்த்தாருன்னா, ஓரளவுக்கு க்ளோஸாக பார்த்தாருன்னா இங்கே சூரியன் சுபத்துவம் அடைஞ்சு சிவராஜ யோகமானது வேலை செஞ்சு இந்த சூரிய திசையில் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். பொதுவாக நைன்டீன் நைன்டி சிக்ஸில் பிறந்தவங்களோட ஜாதக அமைப்பு இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சூரியன் உங்களுக்கு எட்டாவது வீட்டிலேயே ஆட்சி ஆகிறது அந்தளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா அஷ்டமாதிபதி இங்கே வலுப்பெறுகிறார். அதாவது லக்னாதிபதியோட அஷ்டமாதிபதி வலுப்பெறுறது அந்தளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது ஒன்பது ஐந்து போன்ற வீடுகளில் கூட சூரியன் இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து ஐந்தாவது வீட்டில் சுக்கிரனோட சேர்க்கை இருக்கணும். அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டில் புதனோட சேர்க்கை கண்டிப்பாக இருக்கணும். இந்த அஷ்டமாதிபதியானவர் நாலாவது வீட்டில் உச்சம் பெறுவது அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. ஆனால் குருவோட பார்வை இல்லை சுக்கிரனோட சேர்க்கை அந்த நிலையை கொஞ்சம் மாற்றும். இந்த சூரியன் மூணு பத்து போன்ற உபஜயஸ்தானங்கள் இருக்கும்போது நல்ல பலன்களை இந்த ஜாதகத்துக்கு கொடுப்பார்.